வணக்க நண்பர்களே. மேரி ப்ளஸ் ஒன் படித்தாள். ஆண் பெண் இருபாலரும் சேர்ந்து படிக்கும் உயர்ந்த அந்தஸ்து கொண்ட பள்ளி. யாரும் யாருடனும் நட்பாக பழகலாம். மேரி வெளி மாநிலம் ஒன்றில் இருந்து வந்து சென்னை ஹாஸ்டலில் தங்கி படித்தாள். பையன்கள் தனி வீடுகள் எடுத்தும் ஹாஸ்டலிலும் தங்கியும் படித்தனர். சனி ஞாயிறு என்றால் ஹேமாவும் தோழிகளும் ஆண் மாணவர்களும் புதுச்சேரி வரை பைக்கில் போய் ஜாலியாக இருந்துவிட்டு ஆடி பாடி மாலையில் வருவார்கள். மகாபலிபுரமும் போவார்கள். பையன்கள் பீர் சாப்பிடுவார்கள். சில மாணவிகள் ஒயின் சாப்பிடுவார்கள். ஆனால் மேரி கூச்சம் நிறைந்த அழகான பெண். ஒதுங்கியே இருப்பாள். தோழிகள் அவளை பிடித்து இழுத்து ஆட வைப்பார்கள். மாணவர்கள் மீது அவளின் அபார அழகின் தனி கிறக்கம் உண்டு. ஆனால் வெளியே காட்டிக்கொள்வதில்லை. நாளை புத்தாண்டு பிறக்கப் போகின்றது. புதுச்சேரி போகலாம் என்று பிளான் போட்டார்கள். மேரியையும் தோழிகள் கட்டாயமாக அழைத்தார்கள். டிசம்பர் முப்பத்தி ஒன்று மாலையில் அனைவரும் கிளம்பினார்கள். பைக்கில்தான் பயணம். போகும்போதே ஒரு காஸ்ட்லி லாட்ஜை புக் செய்தார்கள். இரவு அந்த ஹோட்டல்லே களை கட்டியது. ஒரே ஆட்டம், கூச்சல், கொண்டாட்டம். மாணவர்கள் டின்பீர் குடிக்க தோழிகளும் குடித்தார்கள். மேரியையும் கட்டாயப்படுத்தி குடிக்க வைத்தார்கள். அங்கு கூடியிருந்த சின்ன சின்ன பள்ளி மாணவிகள் கூட அன்றுதான் முதல் முதலில் குடிக்க பழகினார்கள். போதை தலைக்கு ஏற மயங்கியபடி கட்டிப்பிடித்து ஆபாசமாக ஆடினார்கள். ஒரே கலாட்டா. மேரிக்கு கால்கள் தரையில் நிற்க முடியவில்லை. நிலை தடுமாறினாள். மாணவர்கள் மேரியை கைத்தாங்களாக மாடிக்கு கூட்டி போனார்கள். படுக்க வைத்தார்கள். மறுநாள் மதியம் மேரி கண் விழித்தாள். உடம்பு அடித்து போட்டது போல வலி. கை கால்களை அசைக்க முடியவில்லை. எனக்கு என்ன நடந்தது என்றால் தோழிகள் ஒன்றுமில்லை, எங்களுக்கும் தெரியாது என்றார்கள். வலிக்கக்கூடாத இடத்துல ரணமாக வலித்தது. மார்பில் ரத்தம் கட்டி இருந்தது. மேரிக்கு புரிந்து போயிற்று தன்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று. அழுதாள், கதறினாள். சமாதானம் செய்து அழைத்து போனார்கள் தோழிகள். மேரிக்கு இரண்டே மாதத்தில் வயிற்றில் குழந்தை. பள்ளிக்கு தெரிந்து விரட்டினார்கள். அப்பா அம்மா அலறியபடி ஓடி வந்தார்கள். ஸ்தம்பித்து நின்றாள் மேரி. ஊருக்கு போனாள். கடிதம் எழுதினாள். தோழிகள் நண்பர்கள் பற்றி எழுதினாள். தூக்கில் தொங்கிவிட்டாள். அதன் பின் துரோகம் செய்த மாணவர்களை போலீஸ் அள்ளி சென்றது. ஆனால் மேரி எழுதிய கடிதத்தில் எழுதிய ஒரு வாசகம் இங்கு முக்கியம். நகரங்களில் உள்ள பல மாணவிகளுக்கு முதல் குடிக்கும் அனுபவமும் பலவந்தமான செக்ஸ் அனுபவமும் புத்தாண்டு கொண்டாட்டத்தில்தான் அதிகம் நடக்கின்றது.
என்னை போன்ற மாணவிகளே, தோழிகள் நண்ப நண்பர்களை நம்பி பார்ட்டிகளுக்கு போகாதீர்கள். ஒரு மேரி போதும். என்ன சொல்வது, நாளை புத்தாண்டு வருகின்றது. பெற்றோர்களே, மாணவ மாணவிகளே, உஷாராய் இருங்கள். புது வருடத்தை எச்சரிக்கையோடு எதிர்கொள்ளுங்கள். எதிர்காலத்தை வீணாக்கி விடாதீர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.